ஹாய் மக்களே, இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆவரம்பூ பிடுங்க போயிட்டுருக்கேங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5:45 ஆச்சுங்க. இன்னும் விடியவே இல்லை பாருங்கள். இன்னும் பனித்தண்ணியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லு பனித்தண்ணி தாங்க இது. நான் நடந்து போயிட்டுருக்கேன். நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் மாமா 4 பேர் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே தாங்க போய் பிடுங்க போகிறோம். இதான் எனக்கு துணைக்கு வந்து என் சிட்டு வந்துட்டுருக்காங்க. என் பேர் சிட்டு. வாங்க எவ்வளோ பூ பிடுங்குறோன்னு பார்க்கலாம். இது வந்து இந்த காப்பு கட்டுவாங்களே, காப்பு கட்டும்போது அந்த காப்பு பூ, ஆவரம்பூ, வேப்பந்தழை இதெல்லாம் வச்சு கட்டுவாங்கங்க. அதெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு நாங்கள் மார்க்கெட் போக போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ வந்திருக்கேன் காட்டுக்குள்ளே. வாங்க எவ்வளோ பூ பிடுங்குறேன்னு பார்க்கலாம்.
செம்ம குளிருங்க.
பாருங்கள், எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு முன்னாடியே வந்து ஆவரம்பூ பிடுங்கிட்டு இருக்குதுங்க. எவ்வளோ பூ பிடுங்கிருக்குதுன்னு பாருங்கள்.
அங்கே பிடிங்கி வச்சிருக்குது.
சரி சரி, இப்படி தாங்க பூ முறிக்கணும். குட்டி குட்டியாக வச்சு. ஆனால் இதெல்லாம் விரிஞ்சிருச்சு, இதெல்லாம் ஆகாது. வாங்க வேறு செடியில் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் காலையில்.
இவ்வளோ வருஷமாக வந்து எங்கள் அம்மாங்க எங்கள் அக்காங்க தாங்க மார்க்கெட் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வருஷம் வந்து நானே ஃபஸ்ட் டைம் போகிறேங்க மார்க்கெட்டுக்கு. எனக்கே இது வந்து புது அனுபவம் தாங்க. அதனால் வந்துட்டு சரி இல்லை நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காலையிலேயே எந்திரிச்சிட்டு நேரமாக இவங்க கூட போயிட்டேங்க. இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் காம்பும் குச்சியும் பெருசாக விட்டு இந்த மாதிரி முறித்து முறித்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு.
இப்படி தாங்க கொத்து கொத்தாக முறித்து சின்ன சின்னதாக கட்டி ஒரு அமௌண்ட்டுக்கு விற்கணும்.
ஒரு கட்டு வந்து 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு போகுங்க. வர விலைக்கு விற்றுற வேண்டியதாங்க. அதே இந்த பொங்கல் டைமுக்கு மட்டும்தாங்க இது வந்து சேல் ஆகும். மற்ற நாளெல்லாம் வந்து இந்த பூவெல்லாம் யாருமே பிடுங்கிட்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்க மாட்டாங்க. இது இந்த பொங்கல் டைமுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சேல் ஆகும். அதுக்காக வருஷத்தில் ஒரு டைம் மட்டும் இதெல்லாம் பொறிச்சு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து மார்க்கெட் போயிட்டு வருவோங்க. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சரியான குளிருங்க.
இப்போ இந்நேரத்துக்கு இவ்வளோ பிடுங்கிருக்காங்க கொஞ்சமாக, இன்னும் நிறையா பிடுங்கணும்.
ஒரு வழியாக வந்து காப்பு பூவும் ஆவரம்பூவும் எல்லாமே வந்து பிடுங்கி வச்சாச்சுங்க. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:45 ஆச்சுங்க. இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் இன்னும் எதுவுமே சாப்பிடவே இல்லைங்க. காலையில் 5:45க்கு வந்துவீங்க, இது வரைக்கும் எதுவுமே சாப்பிடவில்லை. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இன்னும் வீட்டில் கொட்டி வச்சுட்டு தாங்க இன்னும் சாப்பிட்ணும். இது எல்லாமே வந்து நாங்கள் 4 பேர் சேர்ந்து பிடுங்கின பூங்க இது. இனி இது எல்லாமே எடுத்துகிட்டு இன்னும் வீட்டுக்கு போகணுங்க. கிளம்பியாச்சு. 5 மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு மார்க்கெட் போகணுமா, அதனால் வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வண்டியில் வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதாங்க. இதுதாங்க இந்த பூ பிடுங்கின ஏரியா. இந்த மலையே ஃபுல்லாக ஏறி இறங்கி இந்த பூவெல்லாம் பிடுங்கியாச்சுங்க. அவ்வளோதான், இந்த வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இந்த காப்பு பூ எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே பிடுங்கி வச்சுருவோங்க. இந்த பூ வந்து எதுவுமே ஆகாது. அதனால் இதை வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து பிடுங்கி காய வச்சு கட்டு கட்டி வச்சுருப்போம். இந்த ஆவரம்பூ மட்டுமே வந்து அன்னைக்கு பிடுங்கி அன்னைக்கு எடுத்துகிட்டு போனால் தாங்க தாங்கும். இல்லைன்னா எல்லாமே உதிர்ந்து போய் வீணாக போயிடும். அதனால் ஆவரம்பூ மட்டும் காலையில் பிடுங்கி சாயந்தரமாக மார்க்கெட் எடுத்துகிட்டு போவோம். இந்த பூ பார்த்திங்களா, நாங்கள் ஆவரம்பூ பிடுங்கிட்டு வரும்போது பிடுங்கிட்டு வந்த பச்சை பூங்க இது. எல்லாமே வந்து கொட்டி வச்சுட்டு கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி கட்டு கட்டி வச்சுருக்கோன்னு. இந்த மாதிரி தாங்க நல்லா அழகாக வந்து செண்டாட்டை பிடிச்சி கட்டு கட்டி வைக்கணுங்க. இந்த ஒரு கட்டு வந்து 2 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்குங்க மார்க்கெட்டில். அன்றைக்கி மார்க்கெட் விலை என்னவா இருக்குதோ அந்த ரேட்டுக்கு வந்து போகும். நம்மளுக்கு 10 ரூபா கிடச்சா லாபங்க, 2 ரூபாலாம் கிடச்சா நட்டம்தாங்க. அது பிடுங்கிட்டு போயும் பிரயோஜனமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
கொஞ்சம் மாந்தழை எடுத்தாச்சு,
வேப்பந்தழையும் எடுத்தாச்சு. இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் பெரிய செமையாக வந்து கட்டிகிட்ருக்குறோம். இதை வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு போனோம்னா மார்க்கெட்டில் போயிட்டு சுங்கம் கொடுக்கணுங்க. நம்ம எவ்வளோ செமை எடுத்துகிட்டு போகிறோமோ அவ்வளோ இதுக்கு சுங்கம் கொடுக்கணும். அதனால் நாங்கள் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு 1 இல்லைன்னா 2 செமை கட்டி எடுத்துக்குவோங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு செமை தாங்க கட்டிகிட்ருக்குறோம். எல்லாமே கட்டி முடிச்சுட்டு வண்டி ஏறி வந்தாச்சுங்க. இந்த மலை ஏறி இந்த கட்டஞ்சி மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கட்டஞ்சி மலை வந்து ஏறிட்டு இருக்கும்போது வண்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. நான் வந்த நேரமோ என்னவோ போகிற வழியிலேயே வந்து வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி வண்டியில் ரிப்பேர் ஆயிடுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, சரி இந்த சரடை எடுத்து இதை கிழிச்சாவது வைப்போம், அங்கே போயிட்டு வந்து கட்டு கட்டுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் வண்டிக்குள்ளேயே உட்காந்துட்டு இதை வந்து சரடை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வண்டி வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு வண்டியில் எதுவுமே இல்லைங்க. நல்ல வேளை கடவுள் மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் வந்தாங்க. அந்த ஆட்டோவை நிப்பாட்டி அவங்கக்கிட்ட இருந்து ஸ்பேனரு இதெல்லாமே வாங்கி வண்டி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த ஆட்டோக்கார அண்ணா தாங்க வந்து கடைசியில் எங்களுக்கு உதவி செஞ்சார். அவருக்கு தாங்க நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அப்புறம் ஆட்டோவில் இருந்து எல்லாமே ஸ்பேனர்லாம் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி அங்கேயே ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக வந்து 8:45 ஆச்சுங்க. இதுக்கு மேலே தாங்க இன்னும் ரெடி பண்ணி இன்னும் நாங்கள் மார்க்கெட் போகிறதுக்கே மணி வந்து ஒரு 10-11 மணியெல்லாம் ஆயிருங்க. அப்புறம் அங்கே போயிட்டு இன்னும் கட்டாத பூவெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு போய் கட்டணும். ஒரு வழியாக வண்டி எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்படியே இன்னும் வந்து மார்க்கெட் கிளம்பியாச்சுங்க வண்டி. இப்போ நாங்கள் எந்த ஊர் மார்க்கெட் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா காலனி தாங்க போயிட்டுருக்கோம். முன்னெல்லாம் நாங்கள் வந்து பூ மார்க்கெட் தாங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ பூ மார்க்கெட்டில் வந்து அலோட் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சாய்பாபா காலனிலேயே வந்து வச்சு இந்த பூவெல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு வந்துடுவோங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து சாய்பாபா காலனி மார்க்கெட் கிட்ட வந்தாச்சுங்க. புதுசாக எல்லாமே பாலம் கட்டிட்டு இருக்கிறதுனால ஒரே டிராஃபிக்குங்க. எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்கு, அதில் போ இதில் போ அப்படின்னு சொல்லி ரொம்ப டிராஃபிக்குங்க. ஆல்ரெடி வண்டி ரிப்பேர் ஆகி ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். இப்போ பாருங்கள் அதில் இதுலன்னு சுற்றி ஆள் செம்ம லேட்டுங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக மணி 11:30 ஆச்சுங்க. இன்னும் நாங்கள் நைட்டில் இருந்து எதுவுமே சாப்பிட்லங்க. இன்னும் தான் போய் ஏதாவது சாப்பிட்ணும். எனக்கு வேறு ரொம்ப பசி எடுத்துருச்சா, அதனால் பசியே தாங்க முடியல. ஒரு வழியாக எப்படியோ மார்க்கெட்டில் வந்தாச்சுங்க. எங்களுக்கு முன்னாடி பாருங்கள் எத்தனை பேர் வந்து முன்னாடியே வந்து எடை பிடிக்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. இங்கே வந்து அந்த பாலத்துக்கு கீழே தாங்க வந்து இந்த பூவெல்லாம் வச்சு எல்லாமே வந்து சேல் பண்ணுவாங்க. எங்களை மாதிரி நிறைய பேர் எங்கள் ஊரில் இருந்து இல்லை வேறு ஊரில் இருந்து வேறு மாவட்டத்தில் இருந்து கூட வராங்கங்க. இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் இப்படி சேல் ஆகும் அப்படிங்கிறதுக்காக.
நல்லா மார்க்கெட்டுக்கு வந்தாச்சுங்க. சுங்கத்துக்கு போய் காசெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வண்டியிலேருந்து செமைய இறக்கி இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்து இங்கே வைக்கணுங்க. இதுதான் எங்களோட இடங்க. இங்கே தான் வந்துட்டு இந்த பூ எல்லாமே வந்து வச்சு அதை சேல் பண்ணணுங்க. இப்போ எல்லாமே பிரித்து எடுத்து கீழே வச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே ரொம்ப பசி எடுத்துருச்சா, அதனால் எங்கள் மாமாவை போயிட்டு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம். எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸும் எக் ரைஸும் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாரா. எனக்கு ரொம்ப ஒரே ஹாப்பி ஆயிடுச்சுங்க. வயிறு நிறைய சாப்பிட உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு அடுத்ததான் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க.
இந்த மாதிரி பூவெல்லாம் எடுத்து அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுட்டுங்க இப்போ சாப்பிட்ருக்கேங்க. வாங்க சாப்பிட்லாம். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 12:15ங்க. இப்போ தாங்க சாப்பிட்ற நைட் சாப்பாடே.
டைம் பார்த்திங்கன்னா மணி 6 ஆச்சு. இன்னுமே பூ வந்து விற்கல, இன்னும் கொஞ்சம் தான் விற்றுருக்கோம். இன்னும் இவ்வளோ கொஞ்சம் இருக்குது பாருங்க.
கொஞ்சமாக வந்து மா இலையில வந்து கட்டாமல் இருந்துச்சுங்கன்னா அதை வந்து எங்கள் அக்கா ஒடிச்சு கட்டிகிட்டு இருக்காங்கங்க. நானும் எங்கள் மாமாவும் வந்து கடையை பார்த்துக்கிட்டாங்க. நான்லாம் வியாபாரம் பண்ணுறேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ தாங்க நிறைய வியாபாரிங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் மாந்தழை, வேப்பந்தழை, ஆவரம்பூ மட்டும்தாங்க வியாபாரம் ஆகுது. காப்பு பூ வந்து வியாபாரமே ஆக மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்க. பார்க்கலாம், வியாபாரம் ஆகும்னு நம்புகிறேன்.
ஹாய் மக்களே, மணி 10 ஆச்சுங்க. இன்னும் பூவே இன்னும் விற்கவே இல்லை. ஒரு அளவுக்கு தான் விற்றுருக்கோம். இன்னும் கொஞ்சம் பச்சை பூவெல்லாம் இருக்குது. அதை விற்றுட்டு போகிறக்கே மணி சாயந்தரம் ஆயிரம் மாட்டிருக்குது. பார்ப்போம் எவ்வளோ விற்கிறோன்ட்டு.
இப்போ வந்து இந்த காப்பு பூ வந்து ஒரு கட்டு வந்துங்க 2 ரூபாங்க. ஆவரம்பூ வந்து ஒரு கட்டு 10 ரூபாங்க. கொஞ்சம் பூவெல்லாம் நான் விற்றாச்சுங்க. இந்த காப்பு பூ வந்து விற்கவே மாட்டேன்ருச்சுங்க. அதனால் எங்களுக்கே வந்து என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. மணி 12 ஆகி போச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பசி மயக்கத்தில் அப்படியே உட்காண்ட்ருக்கோங்க. இதாங்க சாய்பாபா காலனி. இந்த பாலத்துக்கடி தாங்க நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த பூவெல்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்குறோம். காலையில் வந்துட்டு ரொம்ப பசி ஆயிடுச்சுங்களா, அதனால் வந்து எங்கள் மாமா போயிட்டு கரும்பு வாங்கிட்டு வந்து குடிச்சுங்க. கரும்பு சாப்பிட்டே வியாபாரம் பார்த்துட்ருக்குறேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1:45 ஆச்சுங்க. பூவெல்லாம் வந்து விற்கவே இல்லைங்க. இவ்வளோ நேரம் ஆகியும் விற்கவே இல்லைங்க. அதனால் அந்த பூவெல்லாம் வந்து எடுத்து அந்த சாய்பாபா காலனி கிட்டே இருக்கிற அந்த குப்பைத்தொட்டி பக்கத்தில் எடுத்து வச்சுட்டுங்க நாங்கள் பாட்டு கிளம்பிட்டோங்க. கஷ்டப்பட்டு மலைக்கு போய் அந்த பூ எடுத்துகிட்டு வந்து அதை கட்டி வண்டிக்கு வாடகை கொடுத்து சுங்கம் கொடுத்து இது எல்லாம் கொடுத்தது போக எங்களுக்கு கொஞ்சம் கூட லாபமே இல்லைங்க. பூ விற்கவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மன கஷ்டத்தோடையே வீட்டுக்கு போகிறோங்க. போகிற வழியில் ரொம்ப பசி எடுக்குதுன்னு ஹோட்டல் எல்லா ஹோட்டலும் தேடணுங்க. ஹோட்டல் எங்கேயுமே இல்லைங்களா, நோம்பி வேறையா. அதனால் வந்துட்டு இங்கே பொங்கல் கொண்டாடிட்டு இருந்தாங்கங்க. அவங்க வந்துட்டு எங்களை கூப்பிட்டு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வாங்கி தாங்க இங்கே காரமடையில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்ருக்கோம். ரொம்ப பசிங்க. மணி வந்து இப்போ 2:30 ஆச்சு. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் இவங்க சாப்பாடு கொடுத்தாங்கங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே காரமடை சந்தைக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடுறதுக்கு பூவு, பழங்க, காய்கறிங்க, கோலப்பொடி வேணுங்கிறது எல்லாமே வாங்கி எடுத்துட்டுங்க அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி 5:30 ஆச்சுங்க. இப்போ நாங்கள் 5:30க்கு தாங்க வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு இப்போ வந்து காப்பு கட்டுறோங்க. இந்த காப்பு கட்டிட்டு சங்கராந்தி சாமி கும்பிடணுங்க. சாப்பாடு செஞ்சு படப்பு போட்டு சாமி கும்பிடணும். இதுக்கு இடையில வேற எனக்கு தூக்கு தூக்கமாக வருதுங்க. இப்போ படுத்து தூங்கினேன்னா 2 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேங்க. அந்த மாதிரி தூக்கம் வருதுங்க. வேறு என்ன பண்ணுறது, என்ன சாமி கும்பிடணுமே, சாமி கும்பிட்டு அப்புறமா தூங்கிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேங்க.
அவ்வளோதாங்க. இந்த பொங்கலுக்கு நாங்கள் மார்க்கெட் போயிட்டு எங்களுக்கு வந்து நட்டந்தாங்க ஆச்சு. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு இதே இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.